ஹாய் ஹலோ எல்லாருக்குமே வணக்கம். லிட்ரலி நான் எதை பற்றி பேச போகிறேன்னு நீங்கள் எல்லாரும் தம்பனையிலே பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஸோ மும்மொழி கொள்கை, இதை நம்ம ஹிந்தி திணிப்புனே தெளிவாகவே சொல்லிடலாம். என்னடா ஹிந்தி திணிப்புங்கிறிய, அதனால என்னங்கிறான். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் ஆங்கிலம் கற்றுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற நிலையில இப்போ ஹிந்திங்கிற ஒன்று கொண்டு வந்து இதை வந்து ஒரு முக்கியமான ஒரு மொழியை மாற்ற போகிறாங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஃபஸ்ட்டு மும்மொழி கொள்கைனா என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் வாங்க. இப்போ பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போ நிறைய மாநிலங்கள் இருக்குல்ல, அந்த மாநிலங்களில் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு லாங்குவேஜ் இருக்கும். ஸோ ஒவ்வொரு லாங்குவேஜில் தான் அவங்க பேசுவாங்க. அந்த லாங்குவேஜோட ஆங்கிலம் இதுக்கு எல்லாத்துக்குமே காமனாக இருக்கும். லிட்ரலி நிறைய பேருக்கு வந்து ஒரு பாடமாகவே ஆங்கில மொழி தான் இருக்குது. லிட்ரலி தமிழர்கள் எங்கேயாச்சும் போனால் மேக்ஸிமம் இங்கிலீஷில் பேச வேண்டியதாக இருக்கும். ஸோ இது ஆங்கிலம் தான் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதோட ஹிந்தி சேருது. ஸோ அந்த மாநிலத்தோட லாங்குவேஜ் ஆங்கிலம், ஹிந்தி, இந்த மூணு சேர்ந்தாதான் மும்மொழி கொள்கை. இது பார்த்தீங்கன்னா நிறையா மாநிலங்களில் கிட்டத்தட்ட 3-4 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கொண்டு வந்த அந்த மாநிலங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. அது என்னடான்னு பார்த்தோம்னா வேற ஒன்றுமே இல்லை. அப்போ அந்த மும்மொழி கொள்கைன்னு சொல்லி கொண்டு வந்த அந்த 3 லாங்குவேஜில் இப்போ ஹிந்தி தாங்க அதிகமாக பேசுகிறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கேருந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 84% பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் பேசுனாங்க. ஆனால் இப்போ உள்ள கணக்கெடுப்பில் பார்த்தோம்னா அதுல இருந்து 6% கம்மியாகி 78% பேர் தாங்க பேசுகிறாங்க. மற்ற பேர்லாம் ஆங்கிலம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ புதுசாக ஹிந்தின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. லிட்ரலி ஹிந்தி எதுக்கு? நான் என்ன கேட்குறேன்ப்பா, இங்கேருந்து வெளில போய் வேலை பார்க்குறப்ப தான் ஹிந்தி தேவைப்படும். ஆனால் அங்கே இருக்கிற வழக்கன்ஸ் எல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ உதாரணத்துக்கு நம்ம ரயில்வே டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கலாம். முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா ரயில்வேல ஹிந்திக்காரங்க தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சென்னையில் உள்ள ஒரு மக்கள் கணக்கெடுப்பு பார்த்தோம்னா 100க்கு ஒரு 30லேருந்து 40% பேர் ஹிந்திக்காரங்களாக தாங்க இருக்காங்க. ஸோ இப்படிலாம் இருக்கிற நிலைமையில இப்போ இந்த ஹிந்தி அப்படின்னு ஒன்று நமக்கு தேவையா? முதல்ல சொல்லுங்க. மும்மொழி கொள்கை இது நமக்கு தேவையா? இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் கேரளா, அப்புறம் மத்திய பிரதேசம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 3 மாநிலங்கள்னு பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கை கட்டாயம் வர வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதை சொன்னது யாரு? நம்ம பாஜக. ஸோ வந்து நம்மளை காப்பாற்ற போகிறதா சொன்ன ஒரு கட்சின்னு சொல்லி ஆகணும். லிட்ரலி நிறையா ஒரு இது ஜாதிங்கிறது ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்கிற அவங்க இப்போ இந்த ஹிந்திக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம திமுக இதுக்கு எதிராக போராடினாங்க. ஸோ வந்து ஒரு டைம் கூட ஆங்கிலம் ஹிந்தியில் தெளிக்கிறன்ட்டு ஆங்கிலம் தெளிச்சாங்க. அது நமக்கு வேடிக்கையாக இருந்தாலும் பட் அவங்க போராடினது ஸோ ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஹிந்திக்கு எதிராக போராடணும், அந்த ஒரு மொழியும் நமக்கு தேவையில்லைங்க. லிட்ரலி இப்போ ஹிந்தி கிட்டத்தட்ட பேசுகிறாங்க. அந்த வட மாநிலங்கள் நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% பேர் பார்த்தீங்கன்னா ஹிந்தி மட்டும்தான் பேசுகிறாங்க. மற்ற 10% பேர் தான் பார்த்தீங்கன்னா இருக்கிற இங்கிலீஷ் பேசுகிறாங்க. ஸோ அது ஆங்கிலம் தான். மற்ற எந்த ஒரு மொழிக்குமே அங்கே ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. பட் ஆனால் இங்கே வந்து எதுக்கு ஹிந்தி வேணும்?
என்னதான் உங்களுக்கு பிரச்சனை தெரியாமல் கேட்குறேன். தமிழ்நாட்டில் நீ தமிழ் தான்ப்பா படிக்காவுன்னு கட்டாயமாக சொன்னால் பரவாயில்ல, ஆங்கிலம்னு ஒன்று கொண்டு வந்தீங்க. இன்னமும் அந்த ஆங்கிலத்தால் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ வந்து நல்லா தமிழில் பார்த்தீங்கன்னா நல்லா நாலேஜ் இருக்கிற ஒருத்தன் ஆங்கிலத்தில் நாலேஜ் இல்லாமல் ஸோ தான் கெரியரே இழந்து போயிட்டு இருக்கான். அப்படி இருக்க பட்சத்தில் இப்போ ஹிந்தின்னு ஒன்று கொண்டு வரியா, அந்த ஹிந்தினால எவ்வளோ பிரச்சனை வரும்? ஹிந்தி ஃபஸ்ட் நமக்கு தேவையா? எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ இது? ஸோ இந்த ஒன்றிய அரசாங்கத்தை நான் வந்து ரொம்ப எதிர்க்கிறேன். எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா உங்களோட கொள்கைகள் கோட்பாடுகள் எதுவுமே வந்து இப்போ உள்ள இதுக்கு எனக்கு பிடிக்காத பட்சம் தான் இருக்குது. ஸோ ஏற்கனவே ஆட்சி சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இல்லை இல்லை ஹிந்தி திணிப்புன்னு நீ ஒன்று வந்து கொண்டு வந்து அது மும்மொழி கொள்கைன்னு ஏன்னு சொல்கிற பசங்க ஹிந்தி பரிமாற்ற கொள்கைன்னு சொல்லி நீ கொண்டு வந்துடலாமே. ஏன்னா ஹிந்தி தான்ப்பா அதில் முக்கியம். ஏற்கனவே இருக்க அந்த ரெண்டு லாங்குவேஜ் ஏற்கனவே இருக்குது தமிழ்நாட்டில். தமிழ் பேசுகிறோம், ஓகே. அடுத்து ஹிந்தியும் பேசலை, லிட்ரலி இன்னும் நிறையா ஸ்கூலில் வந்திருக்கு, பட் இங்கிலீஷ் பேசுகிறோம். ஸோ தமிழே இங்கிலீஷ் பேசுகிறோம். இப்போ ஹிந்தி எதுக்கு தேவை? லிட்ரலி இங்கிலீஷ் இருந்தால் போதுன்னு தான். கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆங்கில மொழி தெரிஞ்சால் போதும், மற்ற எந்த ஒரு நாட்டுக்கு போனாலும் பொழைச்சிக்கலாம், ஸோ பேசிக்கலாம்னு சொன்ன இவங்க இப்போ ஹிந்தி முக்கியம்னு சொல்கிறீங்களே, எதுக்கு? லிட்ரலி எதுக்கு? எனக்கு ஒன்றும் புரியலைங்க. உங்க இந்த ஸ்கீம் எதுவுமே எதுக்கு பேசாமல் ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இது எங்க நான் மாநிலம், ஸோ நாங்கள் தமிழ் தான் பேசுவோம். பண்டைய காலத்தில் அவன் இப்போ அம்மா பேசுறதுக்கே கஷ்டப்படுற நேரத்தில் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பண்ட பரிமாற்றம் பண்ணிட்டு இருந்தாங்க, கடல் வணிகம் பண்ணிட்டு இருந்தோம், கடல் மூலியமாக பண்ட பரிமாற்றம் பண்ணிட்டு இருந்தோம், அவ்வளோ பண்ணிட்டு இருந்தோம். ஸோ தமிழ்நாட்டு கிட்டத்தட்ட தமிழ் எவ்வளோ வருஷங்களுக்கு மற்ற எல்லா மொழியும் ஒப்பிடுறப்ப இதுதான் முதல்ல தோன்ற மொழின்னு எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ குமரி கண்டத்தை யாருமே மறக்க முடியாது. ஸோ அது ஒரு நிச்சயமாக இப்படிலாம் இருக்க ஒரு பெருமையாக இருக்குது. நம்ம ஒரு தமிழ் நாட்டில் இந்த மாதிரி வந்து ஹிந்தி திணிப்பு மும்மொழி கொள்கைன்னு ஒன்று கொண்டு வந்து நிப்பாட்டுறீங்களே, இது சரிப்பட்டு வரல. ஏன்னா இது வந்து இருக்க இருக்க பெரிய ஒரு பிரச்சனை தான் போகுது. இந்த கான்ட்ரவர்சி நிச்சயமாக கம்மியாக போகிறது இல்லை. ஸோ எல்லா பக்கமும் இப்போ கேள்விகள் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. லிட்டரலி எதுக்கு ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்னு சொல்கிறீங்க? ஹிந்தி வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க, எதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஹிந்தி தெரியணும்? எனக்கு தெரியலப்பா, புரியல. எதுக்கு ஹிந்தி வேணும்? இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம இருக்கோம், ஒருத்தன்ட்ட டிரான்ஸ்லேட் பண்ணால் தமிழ் மொழியே போதுமே, அதுக்கு அதிகபட்சம் போனால் ஆங்கில மொழி எடுத்துக்கலாமே, எதுக்காக எதுக்கு ஹிந்தி வேணாம்? ஹிந்தி தேவையில்லாத விஷயம். ஸோ இதுக்கு மேலே பேசினா ஏதாச்சும் வேறு மாதிரி பேசிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ இதை படிக்கிறது நல்லதாக போடும். ஸோ மேலே இந்த மாதிரி தகவல் தெரிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.